இன்றைய மன்னா பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பிலிப்பியர் ரெண்டு ஒன்பது. ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி. நேற்றைய வசனத்தின் தொடர்ச்சியாக இதை தியானிக்க இருக்கிறோம். தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினாராம். அதற்கு காரணம் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தாழ்த்தினார். நேற்றைய தினத்துல பார்த்தோம் எப்படி இயேசு கிறிஸ்து மனத்தாழ்மையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர் தம்மை எப்படி தாழ்த்தினார் என்பதை பார்த்தோம். அந்த தாழ்மை நிமித்தமாக தேவனாகிய கர்த்தர் அவருடைய அவரை உயர்த்தினாராம். உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். வேதம் வேதம் சொல்கிறது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு வேளை ஒரு ஒரு பதவி உயர்வுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு உயர்வுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். அந்த உயர்வு எப்படி வரும் என்றால், உங்களை நீங்கள் தாழ்த்தும் போது கர்த்தரே உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உயர்த்தும் போது அதை ஒருவராலும் தடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். வேதத்தில் அநேகர் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். தாவீது ஆடு மேய்க்கிற இடத்துல இருந்து ராஜாவாக உயர்த்தி வைக்கப்பட்டார். தாவீதோட வாழ்க்கையில எப்பொழுதுமே நீங்க ஒரு மனத்தாழ்மையை பார்க்கலாம். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவருடைய சமூகத்துல போய் சொல்லுவாரு, என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு நானும் என் வீடு எம்மாத்திரம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வதற்கு நானும் என் வீடு எம்மாத்திரம். சங்கீதங்களில் எழுதியிருக்கிறார், நீர் என்னை நினைப்பதற்கும் நீர் என்னை விசாரிப்பதற்கும் நான் எம்மாத்திரம். கர்த்தர் உங்களை உயர்த்த சித்தம் கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய கரத்தினால உயர்த்தப்படுவீங்க. ஆனா அதற்கு முன்பாக ஆண்டவருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்தி, நீர் என்னை கொண்டு வந்ததுக்கு நானும் என் வீடும் எம்மாத்திரம். கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாம் நினைத்து பாருங்க. அப்ப கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருப்பீங்க. கர்த்தருக்கு நன்றி செலுத்திட்டே இருப்பீங்க. கர்த்தரை உயர்த்த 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 நம்மை நாமே மன தாழ்மைக்குள்ளாக நடத்துவோம். கர்த்தரை உயர்த்த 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 கர்த்தரால் நீங்களும் உயர்த்தப்படுவீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை உயர்த்துகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலானவர், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, மகிமையின் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், சாவாமையுள்ள தேவன், ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். இவ்வளோ தூரம் எங்களை கொண்டு வந்திருக்கு. நாங்கள் எங்கள் வீடை எம்மாத்திரம். எங்களை விசாரிப்பதற்கும் நினைப்பதற்கும் நாங்களும் எங்கள் வீடு எம்மாத்திரம். நாங்கள் மண்ணென்று நினைவு கூறுகிறோம். கிருபையாய் நடத்தி வருகிறீரே, நன்றி.
ஏசப்பா, இந்த வேலையில உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் ஒரு உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில உம்முடைய கரத்தினால் அந்த உயர்வு வரட்டும், உம்முடைய நன்மை உண்டாகட்டும், உம்முடைய பலத்த கரம் அவங்களை உயர்த்தட்டும் ஐயா. எல்லா விதமான உயர்வுகளை தாரும். வேலை செய்யறவங்களுக்கு சம்பள உயர்வை தாரும், பதவி உயர்வை தாரும். ஊழியம் செய்யறவங்களுக்கு ஊழியத்தை விரிவாக்குங்க, ஆத்துமாக்களை பெருக பண்ணுங்க, அவங்க தேவைகளெல்லாம் சந்திக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே தகப்பனே நன்றி. ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல ஒரு உயர்வு கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவர் எந்த விதத்துல உயர்த்தணும் என்பதை நீர் அறிந்திருக்கிறப்பா. ஒரு ஆடு மேய்க்கிறவனை ராஜாவாக உயர்த்த என் தேவனால் முடியும் என்றால் எவரையும் நீர் உயர்த்த முடியும் ஆண்டவரே. தாவீதை உயர்த்தினவர் இவர்களை உயர்த்துவீராக. சோர்வுகளை எடுத்து போடும். உம்முடைய அந்த உயர்வு உம்முடைய கரத்திலிருந்து வரப்போகிற நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.